உயிர் எழுத்துக்கள். அ அம்மா. அம்மா என்றால் அன்பு. ஆ ஆமை. ஆமை மெதுவாக நகரும். இ இஞ்சி. இஞ்சி உணவு சமைப்பதில் பயன்படுத்தப்படுகிறது. ஈ ஈட்டி. போர்க்களத்தில் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது. உ உருளைக்கிழங்கு. தின்பண்டம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஊ ஊஞ்சல். சிறுவர்கள் ஊஞ்சலில் விளையாடுவார்கள். ஏ எறும்பு. எறும்பு கூட்டமாக வசிக்கும். ஏ ஏணி. உயரமான இடத்திற்கு ஏற பயன்படுகிறது. ஐ ஐந்து. நமது விரல்களின் எண்ணிக்கை ஐந்து. ஓ ஒட்டகம். பாலைவனத்தில் வசிக்கும் ஓர் விலங்கு. ஓ ஓடம். தண்ணீரில் பயணிப்பதற்கு பயன்படுகிறது. ஔ ஔவையார். ஒரு பழங்கால தமிழ் புலவர்.